Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரை விமர்சனம் பார்க்க போறோம். படத்தோட திரை விமர்சனம் பார்க்க போறோம். படத்தோட பெயர் kumbaari. kumbaari kumbaari இது வந்து படத்தோட பேருங்க. இந்த படத்தோட பேருக்கான விளக்கத்தை வந்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில சினிமா விஷயங்களை பார்த்துட்டு, சினிமா செய்திகளை பார்த்துட்டு நம்ம வந்து திரை விமர்சனத்துக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி மாதிரி காலகட்டங்கள் வந்துருச்சு. அதாவது ரொம்ப எளிமையா ஒரு படத்தை எடுத்துடலாம். ஆனால் ரிலீஸ் பண்றதுக்கு தான் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து சேருகின்றன. படம் எடுக்கும்போதே தயாரிப்பாளர்கள், ஏன்னா தயாரிப்பாளர் தான் பணம் கொடுக்குறாரு, முதலாளி அவர் தான். இப்போ நான் 2-3 வீடியோல கூட சொல்லியிருந்தேன், தயாரிப்பாளர்கள் படம் எடுத்தாதான் என்ன மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ண முடியும். அவங்க தான் எங்களுக்குமே கிட்டத்தட்ட முதலாளி மாதிரி தான். ஏன்னா அந்த படத்தை நாங்கள் போய் பார்த்தா தானே ரிவ்யூ போட முடியும். இப்போ அப்படி இருக்க சூழ்நிலையில படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் கதையை ஒரு தடவைக்கு 10 தடவை கேட்டு, இந்த கதை ஓடுமா ஓடாதா, இந்த கதை இந்த மாதிரி கதை ஏற்கனவே வந்திருக்கா வரலையா, இந்த கதையில என்ன சொல்ல வராங்க, இந்த படத்துல என்னென்ன நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்களா இல்லையா, இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு படமா எடுத்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படங்கள் வந்து ஓடிடி தளத்துக்கு விற்பனையாகும், சேட்டலைட் டிவி சேனலுக்கு போகும், ஓவர்சீஸ் உலக நாடுகள் ரைட்ஸ் போகும், மற்ற இதர நெட் ரைட்ஸ் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு நான் வேண்டுகோளா வைக்கிற விஷயம் என்னன்னா, கதையை ஒரு தடவைக்கு 4 தடவை கேளுங்க, திரைக்கதையை கேளுங்க. கேட்டு படமா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல புதுமுக நடிகர்களுக்கும் நீங்க வாய்ப்பு கொடுங்க. எல்லாருமே ஆரம்பத்துல வரும்போது எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் எல்லாமே ஆரம்பத்துல வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் புதுமுகங்கள் தான். அந்த புதுமுகங்கள் இப்ப புதுமுக கதாநாயகன் போடும்போது அவங்கள பேலன்ஸ் பண்ற மாதிரி ஏற்கனவே ஒரு 10 படம் நடிச்ச கதாநாயகி, 10 படம் நடிச்ச கதாநாயகன், இவங்களை சேர்த்து போடும்போது அந்த படம் வந்து மக்கள் மத்தியில போய் ரிஜிஸ்டர் ஆகும். இந்த படம் இத்தனாம் தேதி ரிலீஸ் ஆகுது, இந்த படத்துல இவங்க அவங்க நடிச்சிருக்கிறாங்க, நம்ம போய் பார்க்கலாம். அதே மாதிரி ட்ரெய்லரும் கொஞ்சம் சுவாரஸ்யமா கட் பண்ணுங்க, டீசரையும் அதே மாதிரி சுவாரஸ்யமா கட் பண்ணி போட்டாதான், சமூக வலைதளங்களை போட்டு விளம்பரம் நீங்க பண்ணுனாதான் மக்கள் இன்னைக்கு திரையரங்குகளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்கவுங்களுக்கு இன்னைக்கு 1008 வேலை இருக்கு. அவங்கள நம்ம ரீச் பண்ணி திரையரங்குக்கு கூட்டிட்டு வர்றது மிகப்பெரிய சவாலா இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா நான் தயாரிப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். அதே நேரத்தில் திரையரங்க உரிமையாளர்களும் சில சலுகைகளை அறிவிச்சு திரையரங்குக்கு வந்தால் பார்க்கிங் ஃப்ரீ, டிக்கெட் ரேட் வந்து 100 ரூபாய்க்குள்ள, இந்த மாதிரி நிறைய சலுகைகளை அறிவிச்சாங்கன்னா மக்களும் கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் படங்கள்லாம் 4-5 படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கெல்லாம் 60 ரூபா 70 ரூபா தான் டிக்கெட். அதுக்கு ஓரளவுக்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்தாங்க. அந்த மாதிரி ஓரளவுக்கு பெரிய படங்களுக்கு 150 ரூபா 200 ரூபா வச்சுட்டு சின்ன படங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் 80 ரூபா வச்சாங்கன்னா கண்டிப்பா மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்குக்கு வருவாங்க. இப்போ kumbaari திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட பேர் ஏற்கனவே சொல்லிட்டேன், kumbaari. கும்பாரினா நாகர்கோவில் கன்னியாகுமரி பாஷையில வந்து நண்பன், நண்பர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் எனக்கு தெரியல, மதுரை பக்கம்லாம் இந்த மாதிரி இந்த வார்த்தையை நான் கேள்விப்பட்டதில்லை, கும்பாரிங்கிற வார்த்தையை. அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரியில சொல்றாங்களா? அதை வந்து கதை அங்கே நடக்கிறதுனால இயக்குனர் கெவின் அவர்கள் வந்து இந்த டைட்டில் வச்சு எடுத்திருக்காரு. புதுமுக தயாரிப்பாளர் டி குமாரதாஸ் அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளர். இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரு வந்து விஜய் விஸ்வா, mahanasanjeevi, ஜான் விஜய் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இரணியல், நாகர்கோவில் பக்கத்துல இரணியல்ங்கிற ஊர்ல நீதிமன்றத்துல வந்து கதாநாயகன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார் தன்னுடைய நண்பரை காணாமட்டு. பிளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. கதாநாயகன் வந்து கேபிள் டிவி ஆப்ரேட்டரா இருக்காரு. ஆப்ரேட்டரா இருக்கும்போது ஒரு கட்டத்துல கதாநாயகிக்கு ஒரு பிரச்சனை வருது. இவர் போய் காப்பாற்ற போனா அங்க ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த பொண்ணு படிச்சு முடிச்சுட்டு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இந்த மாதிரி ஃப்ராங்க் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி அடியாட்களை துரத்த விட்டு இவங்களை காப்பாத்துற மாதிரி ஏதோ வீடியோ எடுத்தோன்னா இவர் ஹீரோ டென்ஷன் ஆயிராரு இந்த விஷயம் கேள்விப்பட்டு. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் லவ் ஆகுது. லவ் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இவங்க முடிவு பண்ண போகும்போது ஹீரோயினுக்கு இன்னும் 21 வயசு முடியலை, இன்னும் ஒரு 7 நாள் இருக்குங்கும்போது அவங்க அண்ணனுக்கு தகவல் போகுது, ஹீரோயினோட அண்ணனுக்கு தகவல் போகுது. அவர் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்தாரு, 7 நாளை கடந்தாங்களா இல்லையா, கதாநாயகிக்கும் கதாநாயகனுக்கும் கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, அந்த இன்னொரு நண்பர் காணாம போன நண்பர் கிடைச்சாரா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த kumbaari படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் ஃபைட்டு வந்து நல்லா இருக்கு. அவியா இவியான்னு ஒரு சாங்கு, நானும் நீயும்னு ஒரு சாங்கு, அதுக்கப்புறம் ஃபைட்டு, 2 ஃபைட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் படத்துல, அது நல்லா இருக்கு. விஷுவல் ஒளிப்பதிவு கன்னியாகுமரி, நாகர்கோவில், கேரளா வந்து அழகா காமிச்சிருக்காங்க. அது இந்த படத்துக்கு வந்து ஒரு கூடுதல் பலமா தான் தெரியுது. அதுக்கப்புறம் நடிகர் சாம்ஸ் அவருடைய காமெடிகள், ஒரு சில காமெடி சிரிப்பு வருது, ஒரு சில இடங்கள்ல வந்து சிரிக்க வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஜான் விஜயோட காமெடியும் ஓரளவுக்கு ரசிக்கும்படியா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரைக்கதையை வந்து ஒரு விறுவிறுப்பா போக மாட்டேங்குது. அதாவது அடுத்து என்ன அடுத்து என்னன்னு டக்குன்னு டிராவல் ஆகாம அடுத்து இதுதான் நடக்கும் அப்படின்னு படம் பார்க்குற நாம வந்து யூகிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்றபடி கதையும் சரி திரைக்கதையும் சரி அந்த சொல்ல வந்த விஷயத்தை தெளிவா இயக்குனர் சொல்லிட்டாரு. எந்த விதமான குழப்பமும் இல்லாம இயக்குனர் திரைக்கதையை வந்து தெளிவா சொல்லிட்டாரு. இந்த விஷயத்த நான் எடுத்துக்கிட்டேன், இந்த விஷயம் இப்படி போகுது, இப்படித்தான் நடந்திருக்குங்க, அதை தெளிவா சொல்லிட்டாரு. பட் சுவாரஸ்யப்படுத்தி இருக்கலாம். அடுத்த காட்சி இதுதான் ஆடியன்ஸ் கெஸ் பண்ற காட்சி வராம வேற மாதிரியான காட்சி அமைப்புகளை இயக்குனர் வந்து உருவாக்கி இருந்தாருன்னா இன்னும் இந்த kumbaari சூப்பரா இருந்திருக்கும். இருப்பினும் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை தேட்டர்ல பார்த்து நண்பர்கள் லவ்வர்ஸ் எல்லாம் பார்த்து இந்த படத்தை ரசிக்கலாம். படம் வந்து ஓகேவா இருக்கு, ஒரு தடவை பார்க்கலாம். நாம இந்த ரிவ்யூ, இந்த kumbaari படத்தோட ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.